ஆட்டோ சங்கருக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு தான் இருக்கும். அப்ப அடையார் கெனால் ரோட்ல இருந்த அவனோட அம்மா ஜெயலட்சுமி வீட்டுல இருந்து அஞ்சு வீடு தள்ளி ஒரு வீட்டுல இருந்த பொண்ணை சங்கர் தீவிரமா காதலிச்சான். அந்த பொண்ணுக்கு பதினாலு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணும் சங்கரை உயிருக்கு உயிரா காதலிச்சான். வேலூர் கவர்மெண்ட் காலேஜ்ல பியூசி படிப்பு முடிச்ச கையோட நேரா அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் முறப்படி பொண்ணு கேட்டான் சங்கர். ஆனா சங்கரோட ஃபேமிலி கதையை தெரிஞ்ச அந்த பொண்ணோட அப்பா பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சங்கரை விரட்டி விட்டுட்டாரு. சோகத்தோட இருந்த சங்கர் கைக்கு ஒரு லெட்டர் வருது. நீங்க மட்டும் என்ன கூட்டிட்டு போலனா நான் செத்துருவேன்னு அந்த பொண்ணு எழுதி அனுப்பியிருந்தா. சங்கர் வாழ்க்கையில செஞ்ச நல்ல விஷயம் அந்த பொண்ணை கைவிடாம கல்யாணம் பண்ணது. அந்த பொண்ணு வாழ்க்கையில செஞ்ச ஒரே தப்பான விஷயம் சங்கரை கல்யாணம் பண்ணது. அடுத்து என்ன நடந்தது? The boss story உங்களை அன்புடன் வரவேற்கிறது.